ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலேருந்து ஒரு 425 கிலோ தேங்காய் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது வந்து நல்லபடியாக வெயில் அடித்து நல்ல தரமான கொப்பரையாக வந்து தயாராகிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் உற்பத்தி போயிட்டுருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து தேங்காய் எண்ணெய் உற்பத்தி தான் போயிட்டுருக்குது. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்தை விலை 20 ரூபா 30 ரூபா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொப்பரை இறங்கியிருக்கு. அதனால் இந்த வாட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் அந்த சூழலில் கொப்பரை கிடச்சிருக்கு. அதனால் திங்கக்கிழமையிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயோட விலை 100% குறையறதுக்கான நிச்சய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ அதுக்காக தான் உற்பத்தி போயிட்டுருக்கு. இன்னும் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விலை கணக்கு வீடியோ ஒன்று போடுவோங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 404 கிலோ தேங்காய் உடச்சி போட்டதில் எவ்வளோ கொப்பரை போட்டிருக்குன்னு சொல்லி எங்கள் யூடியூப் பதிவுகளில் போட்டிருக்கோம். அதே மாதிரி வாங்க தரமான கொப்பரை எப்படி இருக்குது, தேங்காய் உற்பத்தி எப்படி போயிட்டுருக்குன்னு பார்க்கலாங்க. நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து தேங்காய் எண்ணெய் விலை குறைந்தது ஒரு 40 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது விலை கணக்கு போட்டுட்டு நாங்களே வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணும்போது தேங்காய் என்ன ரேட்டுக்கு வாங்கணும், கொப்பரை எவ்வளோ கிலோ கிடச்சிச்சு, அதுக்கப்புறம் எண்ணெய் எவ்வளோ கிடச்சி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு விலை கணக்கு போட்டு தான் விலை நிர்ணயமே பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு பதிவு போடுறோன்னா நாங்களே வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தான் கணக்கே போடுவோங்க. இப்போது கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா 20 கிலோ எடுத்து வச்சுருக்கோங்க. நம்ம சூரிய உலர்த்தியில் காஞ்ச கொப்பரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூரிய உலர்த்தியில் தரமாக காஞ்ச கொப்பரை எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பூஞ்சானமும் இல்லாமல் முதல் தர கொப்பரைங்க. எந்த ஒரு ரசாயனமும் இல்லைங்க. முக்கியமாக இந்த சல்ஃபரங்க ரசாயனம் இல்லை. நீங்கள் வந்து மார்ச் 15லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாகவே இருக்குது. மழை பெய்தோ இல்லையோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் காடு ஃபுல்லாக காஞ்சு தான் இருக்குதுங்க. மழை பெய்தோ இல்லையோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொப்பரை உற்பத்திக்கு வந்து ஒரு சரியான பருவநிலை இல்லைங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சரியான பருவநிலை வந்து கொப்பரை உற்பத்திக்கு இல்லைங்க. இப்போது கொப்பரை வந்து உற்பத்தியாகி வந்துருச்சுங்க. இப்போ இந்த கொப்பரை தான் ஆட்டிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மார்க்கெட்டு 245 இருந்துச்சுங்க. இப்போ சராசரியாக ஒரு 200லேருந்து 220 ரூபா போயிட்டுங்க. எங்கள் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 190லேருந்து 220 ரூபா வரைக்கும் போகுதுங்க. சராசரியாக ஒரு 210 ரூபான்னு வச்சுக்கலாங்க. ஒரு நல்ல கொப்பரை வந்து ஃபஸ்ட்டு முதல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 220 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. 210, 220, 205. போன வாட்டி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏலத்தில் 205 ரூபாய்க்கு கொப்பரை எழுதி நமக்கு வந்து ஏலத்தில் கிடைக்கலைங்க. ஆனால் தேங்காய் கிடச்சிங்க. தேங்காய் கிடச்சி தேங்காய் எடுத்துகிட்டு வந்தோம். அந்த தேங்காயில் உற்பத்தியான கொப்பரை தான் பாருங்கள். எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள். கொப்பரை நல்லா தரமாக இருக்குங்க. எல்லா கொப்பரையும் தரமாக இருக்குங்க. எல்லா கொப்பரையும் நல்லா தரமானதாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல உயர்தர கொப்பரைன்னு சொல்லாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விர்ஜின் கோகோனட் ஆயில் தரத்தில் சிறந்ததா, உணவுக்கு சிறந்ததா, இல்லை நல்லா இந்த மாதிரி முத்தின தேங்காயிலேருந்து கொப்பரையிலேருந்து உற்பத்தி பண்ணுற கொப்பரை எண்ணெய் சிறந்ததா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது. ஆக மொத்தம் நமக்கு வந்து தரமான எந்த பூஞ்சானமும் இல்லாமல் எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் இந்த மாதிரி கொப்பரையிலேருந்து நம்ம எண்ணெய் உற்பத்தி பண்ணால் கண்டிப்பாக எல்லாமே சிறந்ததாக இருக்குங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து அதிக சூடு இல்லாமல் மிதமான சூட்டில் எண்ணெய் உற்பத்தி ஆனால் ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் வந்து Snegithi Foods அதனால தான் 5 HP இயந்திரத்தில் வந்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம் எண்ணெய் இல்லைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கொப்பரை தேங்காய் எண்ணெய் உற்பத்தி போயிட்டுருக்கு. நல்ல தரமான தேங்காய் எண்ணெய் கொப்பரையில் வந்து உற்பத்தி பண்ணோம்னா நீங்கள் எப்படி எண்ணெய் வருதுன்னு பாருங்கள். நல்லா பன்னீர் மாதிரி வருங்க. நீங்கள் மிஷினே பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் தேங்காய் எண்ணெயுமே பயன்படுத்தினாலும் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயுமே பயன்படுத்தினா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் எவ்வளோ சுத்தமாக இருக்கும் அதே மாதிரி தான் நம்ம உடலும் சுத்தமாக இருக்குங்க. தாய்ப்பாலுக்கு நிகரான சத்து வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு 20 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோ வந்து கொப்பரை எடுத்திருக்கோம். ஒவ்வொரு செக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோ தாங்க. தேங்காயை பொறுத்த வரைக்கும் 20 கிலோ தான் வந்து எப்பவுமே உற்பத்திங்க. உற்பத்திக்கு ஆரம்பிச்சாச்சுங்க. நல்ல தெளிவான கொப்பரைங்க. இது வந்து நாமளே உற்பத்தி 90% வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் Snegithi Foodsல தேங்காய் வாங்கி நாங்களே தான் உற்பத்தி பண்ணுறோங்க. சில டிமாண்டாக, அதாவது மார்க்கெட்டில் வந்து அதிக டிமாண்டாக இருக்கும்போது தான் நாங்கள் போய் கொப்பரை வந்து சந்தையில் பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. அதே வந்து டிமாண்டு குறைஞ்சோன்னா தன்னை போல் விவசாயிகள் தேங்காய் எங்களுக்கே விற்பனை பண்ண வச்சுருவாங்க. விவசாயிகிட்ட இருந்து நாங்கள் தேங்காய் வாங்கி நல்ல தரமான கொப்பரையை பண்ணும்போது உங்களுக்கு சல்ஃபருங்கிற விஷயம் இருக்கவே இருக்காதுங்க. இன்றைக்கி பெரும்பாலும் மார்க்கெட்டில் உற்பத்தி பண்ணுற கொப்பரையில வந்து பார்த்தீங்கன்னா அதிக சல்ஃபர் இருக்குங்க. ஆனால் நாமளே தேங்காய் வாங்கி உடச்சி போட்டோம்னா நல்ல விஷயம் தானுங்க. அந்த சல்ஃபருங்கிற விஷயம் இருக்கவே இருக்காது. நாங்கள் வாடிக்கையாளருக்கு உத்தரவாதத்தோட எந்த ரசாயனமும் இல்லாமல் சல்ஃபர் இல்லாமல் நாமளே உடச்சி போகிறனால நல்ல தரமான கொப்பரையிலேருந்து எண்ணெய் உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து அதிக வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குங்க. அதனால் இப்போ உற்பத்தி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் இறங்கும்போது பாருங்கள், பன்னீர் மாதிரி எண்ணெய் இறங்குங்க. இந்த தேங்காய் எண்ணெய் நல்ல தரமான தேங்காய் பருப்பை போட்டு நம்ம உற்பத்தி பண்ணோம்னா எண்ணெய் வந்து கண்ணாடி மாதிரி வருங்க. அதாவது நம்ம தேங்காய் வாங்கி அதுலேருந்து கொப்பரை பண்ணி அதுலேருந்து எண்ணெய் உற்பத்தி பண்ணும்போது நமக்கு வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எண்ணெய் நீங்களே இறங்கும்போது பாருங்கள் அவ்வளோ தரமான எண்ணெயாக வருங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பருப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிக பர்சன்டேஜ் வர்றத எண்ணெய் பயிர் எண்ணெய் வித்துக்களுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 60லேருந்து 60% நமக்கு சராசரியாக வந்து நமக்கு வந்து எண்ணெய் கிடைக்குங்க. எந்த எண்ணெய் வித்துக்களும் 60% வந்து கிடைக்காதுங்க. எள்ளாகட்டும், கடலையாகட்டும், சூரியகாந்தி ஆகட்டும், இல்லை சோயாபீன் ஆகட்டும், இல்லை கடுகாகட்டும், இது கிடைக்கிற அளவுக்கு எண்ணெய் வந்து வேறு எந்த ஒரு எண்ணெய் வித்துக்களையும் கிடைக்காதுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்பவே சிறந்ததுங்க. தாய்ப்பாலுக்கு நிகரான சத்து வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குன்னு சொல்லி நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஆரோக்கியமானது. ஏன் தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலைன்னு சொல்லியே தெரில. ஏன்னா தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கிராமப்புறங்கள்லையும் சின்ன சின்ன நகரப்புறங்கள்லையும் எல்லா வீடுகள்லையும் 3லேருந்து 4 முறை இருக்கும். தோட்டத்துலேயும் எல்லா தோட்டத்துலையும் ஒரு 10லேருந்து 15 தென்னை மரம் இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம பயன்படுத்தினோம்னா நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி ஃபில்டர் பண்ணுற எண்ணெய் பயனே படுத்த வேண்டியதில்லை. பயன்படுத்த தேவையில்லை, வாங்க தேவையில்லைங்க. எதனால் வந்து நம்மளை வந்து தேங்காய் எண்ணெய் மறக்கடிச்சிட்டு தேங்காய் எண்ணெயோ பேட் ஏதோ ஒன்று குட் கொலஸ்ட்ரால் இல்லைன்னு சொல்கிறாங்களோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறது வந்து ஏன் அந்த மாதிரின்னு சொல்லி தெரிலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் நமக்கு சுலபமாக கிடைக்கிறது. எல்லா பகுதியிலையும் பெரும்பாலும் தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் தான் தென்னை மரங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளை தேங்காய் எண்ணெய் மறக்கடிக்கிறாங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய் ஒருவேளை வெளிநாடுகளுக்கு போய் அவங்க அதிகமாக பயன்படுத்துறதுக்காக நாம் வந்து இந்த மாதிரி எண்ணெயை பயன்படுத்தாமல் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுற எண்ணெய்களை வந்து நமக்கு வந்து திணிச்சிட்டு இருக்காங்க. திணிச்சிட்டு இருக்கிறதுல விலை குறைவான எண்ணெய் கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட இருக்கிற தேங்காயை பயன்படுத்தி கொப்பரை பண்ணி நாமளே எண்ணெய் உற்பத்தி பண்ணோம்னா நாம எதுக்கு தேவையில்லாமல் எண்ணெய் வாங்கணுங்க? தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துங்க, கடலை விளைச்சிங்கன்னா கடலை எண்ணெய் பயன்படுத்துங்க, எள்ளு இருந்துச்சுன்னா எள்ளு நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. இப்படி நம்ம கிட்ட இருக்கிற எண்ணெயை நாமளே பயன்படுத்தினோம்னா நாம எது கடைகள்லேருந்து எண்ணெய் வாங்கணுங்க? நம்ம பக்கத்தில் இருக்கிற செக்கில் போய் நம்ம கிட்ட இருக்கிற பருப்பு எடுத்துகிட்டு போய் நாமளே ஆட்டி நாமளே எண்ணெய் பயன்படுத்தி பாருங்க. எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிச்சு. நான் வேற கதையில சொல்ல ஆரம்பிச்சிட்டேங்க. எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிச்சு. எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. சுத்தமான தேங்காய் கொப்பரையிலேருந்து உற்பத்தி பண்ணால் எண்ணெய் வந்து இவ்வளோ தெளிவாக வருங்க. பாருங்க, எவ்வளோ தரமாக சுத்தமாக தேங்காய் எண்ணெய் வருது பாருங்க. அதாவதுங்க உங்களுக்கு தேங்காய் வந்து ஒரு பழுப்பு நிறம் இல்லாமையோ இல்லை நல்லா கரெக்டான சோலார் ட்ரையரில் போட்டு கரெக்டாக காய வைக்கிறனால தூசி படியாமல் கொப்பரை பாருங்க, கொப்பரை பாருங்க எவ்வளோ தரமாக இருக்குது. இந்த மாதிரி தரமான கொப்பரையில் இருந்தால் பன்னீர் மாதிரி எண்ணெய் வருங்க. இதில் வந்து எந்த ரசாயனமும் போடலைங்க, எந்த ஒரு ரசாயனமும் இல்லை. ரசாயனம்னா எங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் வாங்கி சோலார் ட்ரையில் உடச்சி போடுறோம். இந்த தரத்துக்கு கொப்பரை கிடைக்குது. இந்த தரத்துக்கு கொப்பரை கிடைக்கும் போது நாங்கள் உற்பத்தி பண்ணுற எண்ணெய் எவ்வளோ தெளிவாக வருது பாருங்க. நீங்கள் வந்து குக்கிங் கோகோனட் ஆயில் சொல்லி எதுவுமே இல்லைங்க. குக்கிங் கோகோனட் ஆயில்னு சொல்லி கோகோனட் ஆயிலில் ஒன்றுமே கிடையாதுங்க. நல்ல தரமான தேங்காய் வாங்கி நல்ல தரமான தேங்காய் கொப்பரையை உற்பத்தி பண்ணி அதுலேருந்து உற்பத்தி பண்ணுற எண்ணெய் வந்து எப்பவுமே தரமானதாக இருக்கும். அது வந்து குக்கிங் கோகோனட் ஆயில் இல்லை. ஆனால் நாங்கள் முதல் சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சமையலுக்கு 100க்கு 100% பயன்படுத்தலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஹேர் ஆயிலுக்கோ சோப்புக்கோ வேற வேற வெளிப்புற பூச்சிக்கோ வலி நிவாரணிக்கோ இந்த தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தினா ரெண்டாவது தரம் மூணாவது தரம்னு பிரித்து பயன்படுத்தலாங்க. ஆனால் நாங்கள் உற்பத்தி பண்ணுற தேங்காய் பருப்பு பெரும்பாலும் 95%, 98% நல்ல தேங்காய் பருப்பை வரும்போது இரண்டாம் தர தேங்காய் பருப்பு எங்ககிட்ட வர்றதில்லைங்க. இரண்டாம் தர தேங்காய் பருப்பு வராத போது இந்த எண்ணெய் தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கும் பயன்படுத்தலாம், ஹேர் ஆயிலுக்கும் பயன்படுத்தலாம், எல்லா பயன்பாட்டுக்கும் சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அதனால் எவ்வளோ சுத்தமாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தி ஆகிட்டு இருக்குன்னு பாருங்கள். இது ஆட்டி முடிச்சுட்டு 20 கிலோக்கு எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்துடலாம். வாங்க நம்ம போய் ட்ரையருக்குள்ளே கடலை காஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இப்போ இன்னைக்கு காலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 404 கிலோ தேங்காய் உடச்சி போட்டதில் எவ்வளோ கொப்பரை வந்துச்சுன்னு பார்த்துங்க. பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் தேர்ந்தெடுத்தெல்லாம் எடுக்கிறதில்ல, உங்கள் கண்ணு முன்னாடி தான் லைவ்ல எடுத்துட்டு இருக்கேன். எல்லா தேங்காய் பருப்பும் இந்த மாதிரி தரமானதாக தான் இருக்குங்க. எள்ளு நல்லெண்ணெய் ஆட்டியாச்சுங்க. அதனால் இப்போ நீங்கள் பார்க்குறது எள்ளு புண்ணாக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது எள்ளு புண்ணாக்குங்க. கடலை வந்துருச்சு, வெளி மாநில கடலை வந்துருச்சுங்க. நம்ம நாட்டு கடலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளைச்சல் இல்லாதனால கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதனால் நாட்டு கடலை இல்லைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் ட்ரையரில் காஞ்சது தான் தேங்காய் பருப்புங்க. அதுக்கப்புறம் ஒரு 22 கிலோ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா உடச்சி போட்டிருக்கோம். ஏன்னா அந்த லாட் வந்து ஒன்று மிஸ் ஆயிடுச்சுங்க. ஒழுங்கு பாருங்கள், இது இந்த மாதிரி தாங்க. இது உடச்சி போட்டு இப்போ 2 நாள் ஆச்சுங்க, இது காஞ்சிட்ருக்கு. இதே மாதிரி தான் நீங்கள் பார்க்குற தேங்காய் பருப்பும் உள்ளுக்குள்ளே ஆடிட்டு இருக்குதுங்க. இந்த தேங்காய் தொட்டியை வந்து நம்ம பிரித்து எடுத்துட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் காஞ்சிச்சுன்னா நமக்கு ஆட்டுறதுக்கு தயாராயிருங்க. இப்படி தான் பண்ணுறோங்க. நான் சொன்னேன் இல்லைங்க இரண்டாம் தரம் தேங்காய் பருப்புன்ட்டு. பாருங்க, இதுதான். இது இரண்டாம் தரம் கூட இல்லைங்க, இது மூன்றாம் தரம்னு கூட வச்சுக்கலாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஒரு 126 கிலோவில் ஒரு 4 கிலோ வேஸ்ட்டுங்க. நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு 126 கிலோவுக்கு 4 கிலோ தான் வேஸ்ட் ஆயிருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த சூரிய கூடாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை காய போடுறோம். அப்போ என்னென்னா உங்களுக்கு வெளியிருந்து தூசி வராது. அதே மாதிரி கரெக்டாக சூரியன் கிடச்சி நம்ம கரெக்டாக காயறனால இந்த நிறத்தில் கொப்பரை வருதுங்க. பாருங்க எவ்வளோ தரமான கொப்பரையாக வருது பாருங்க. அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் 2 வருஷம் வச்சாலும் எண்ணெய் கெட்டு போகாதுங்க. ஏன்னா நீங்கள் பக்குவமாக வைக்கிற தண்ணி படாமல் தூசி படாமல் வச்சுட்டிங்கன்னா இந்த தரத்தில் கொப்பரை உற்பத்தி பண்ணோம்னா இதுக்கு எந்த ரசாயனமும் இல்லாமல் இயற்கையான முறையில் நம்ம சூரிய உலகத்திலே முத்தின காய்ங்க. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முத்தின தேங்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வருங்க. நல்லா பருப்பும் நல்லா இருக்கும். நல்லா காய வச்சா நல்லா பிரிஞ்சு வரும். இளங்காயாக கண்டிப்பாக வாங்கக்கூடாதுங்க. இளங்காய் வந்து நம்ம தேர்வு பண்ணுறது ரொம்ப தவறுங்க, தேங்காய் கொப்பரைக்கு மட்டும். அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குதுங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரும் அதிகமான பொருளுக்கு பின்னாடி எவ்வளோ வேலைகள் வந்து நம்ம இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவுகளை போட்டிருக்குங்க. மற்றபடி ஒன்றுமே இல்லை. லைவ் எதுக்கு போடுறோன்னா இந்த மாதிரி என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் லைவ் போடுறோங்க. பாருங்க, இதில் எந்த ஒரு பூஞ்சானமும் இருக்காது. எல்லாமே தரமான தேங்காய் கொப்பரையாக தான் இருக்குங்க. பாருங்க, கடலை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் வெளிமாநில கடலை வந்துச்சு. கடலை வந்து விலை வந்து ஏறிச்சுங்க. கடலையும் நல்லா இருக்குங்க. அதாவது வெளிமாநில கடலை நம்ம நம்ம நம்மள நம்ம காஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா நிறம் மாறி இருக்குங்க. காஞ்ச நாள் நிறம் மாறி இருக்குது. காயாத பருப்பாக இருந்துச்சுன்னா பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு காட்டுறேங்க. காயாத பருப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக காய வைப்போங்க. நாளைக்கு தான் ஆட்டுவோங்க. நாளைக்கு ஆட்டும் போது என்னாங்கன்னா இது வந்து நாங்கள் ஒரு 1000 கிலோ வாங்கினோம்னா ஒரு 50 கிலோ 50லேருந்து 60 கிலோ ஷார்ட்டேஜ் ஆகுங்க. இந்த காய வச்சு ஆட்டுறதுனால என்ன பெனிஃபிட்னா நல்ல மனம் கிடைக்கும், பொங்காது, எண்ணெய் வந்து பொங்காது, கசப்படிக்காது, செல்ஃப் லைஃப் நல்லா இருக்குங்க. அதனால் நாங்கள் Snegithi Foodsல வந்து இந்த மாதிரி காய வச்சு மட்டும்தான் கடலை பருப்பு ஆட்டுறோம். இப்போ இந்த வேலை தான் போயிட்டு இருக்குதுங்க. கொப்பரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கொப்பரை தான் ஆட்டிட்டு இருக்கோம். ஆட்டி முடிச்சாச்சுன்னா எடை போட்டு 20 கிலோக்கு எவ்வளோ எடை வருதுன்னு பார்த்துடலாங்க. அதுக்கப்புறம் தொட்டியும் நல்லா வேலை போயிட்டு இருக்குங்க. தேங்காய் தொட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் இன்றைக்கி நல்லா விலை போட்டிருக்கு. நீங்கள் ஹோட்டல் வச்சுருந்தாலோ இல்லை வீட்டில் இருந்தாலோ நீங்கள் ஒரு 20 கிலோ 30 கிலோ தொட்டி இருந்தால் கூட அன்னூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரு தொட்டி ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த இப்போ முடிஞ்ச புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா 20 பைசா விற்பனையாக இருக்குங்க. 30 ரூபா 20 ரூபாய்க்கு தேங்காய் தொட்டி விற்பனையாக இருக்குது. அதனால் தேங்காய் தொட்டி இருந்துச்சுன்னா வீண் பண்ணாமல் நீங்கள் அன்னூர் பகுதியில் இருந்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து எடுத்து போனீங்கன்னா நல்ல விலை கிடைக்குதுங்க. அதனால் அன்னூர் புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் நடக்குது, தேங்காய் கொப்பரை ஏலம் நடக்குது, தேங்காய் தொட்டி ஏலம் நடக்குதுங்க. அதனால் இதெல்லாம் வந்து உங்ககிட்ட இருக்கிற பொருட்கள்லாம் வீணாகாமல் பயன்படுத்திக்கோங்க. தேங்காய் தொட்டிக்கு நல்ல விலை கிடைக்குதுங்க.
இப்போது தேங்காய் எண்ணெய் உற்பத்தி முடிஞ்சிச்சுன்னா நம்ம எண்ணெய் வெயிட் எவ்வளோன்னு பார்த்துடலாங்க. ஒரு 20 கிலோவுக்கு எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்த்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ நம்ம கிராமப்புறங்கள்லேயும் ரோடு பகுதியிலும் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய வச்சு வச்சுருக்கோம். நம்ம வாடிக்கையாளர் யாராச்சும் கேட்டாங்கன்னா, ஒரு வேளை சுகர்லாம் இருந்துச்சுன்னா நம்ம ஆவாரம்பூ டீ குடித்தா நல்லதுன்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வாடிக்கையாளர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாங்க. ஏன்னா இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து மக்கள் விரும்புறதில்ல. டெய்லியும் இல்லைங்க, வாரத்துக்கு ஒரு 3லேருந்து 4 நாள் ஆவாரம்பூ டீ குடிச்சிங்கன்னா ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. டயபெட்டிஸுங்கிறதும் வரவே வராதுங்க. இப்போ பாருங்கள், இந்த புண்ணாக்கு பாருங்கள், நல்லா தெளிவாக ஆட்டின தேங்காய் பருப்பில் உற்பத்தி பண்ண புண்ணாக்கு பாருங்கள், நல்லா வெள்ளை நிறத்தில் இருக்குங்க. நம்ம இதே மோசமான தேங்காய் பருப்பில் ஆட்டினோம்னா இந்த நிறத்தில் வராது, ஒரு மாதிரி காப்பி கலரில் வருங்க, காப்பி கோட்டை கலரில் வருங்க. இது வந்து நல்ல நல்ல தரமான தேங்காய் கொப்பரையில் ஆட்டினா புண்ணாக்கு இந்த மாதிரி நல்ல நிறத்தில் வருங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இது ரெகுலராக வந்து இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொருளாக உற்பத்தி பண்ணுற மாதிரி சொல்கிறதுக்கு இதை சாப்பிட்டு பார்த்தா கூட தெரியுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இருந்தீங்கன்னா சாப்பிட்டு ஏன்னா இங்கே வர்றவங்களாம் சாப்பிட்டு கூட பார்ப்பாங்க. ஏன்னா அந்த தேங்காய் நல்லா இருந்தால் தான் இந்த தேங்காய் புண்ணாக்கு நல்லாயிருக்கும். இந்த புண்ணாக்கு நல்லா இருந்தால் எண்ணெய் நல்லா இருக்கும்னு அர்த்தங்க. இல்லைன்னா நல்லா இருக்காது. அதுக்காக தாங்க உற்பத்தி முடிய போகுதுங்க. உற்பத்தி வந்து முடிய போகுது பாருங்கள். எல்லாம் புண்ணாக்கு ஆயிடுச்சு, புண்ணாக்கு ஆயிடுச்சு. கீழே எண்ணெய் இறங்கிட்டு இருக்கு. இது முடிஞ்சிச்சுன்னா எவ்வளோ எடை வந்துச்சுன்னு எடை போட்டு பார்த்துடலாங்க. நல்ல தரமான சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க. எந்த ஒரு ரசாயனம் இல்லாமல் தேங்காயிலிருந்து எண்ணெய் வரைக்கும் உற்பத்தி பண்ணுறேங்க. ஒரு தேங்காய் வாங்கி அதுலேருந்து கொப்பரை பண்ணி அந்த கொப்பரை தரமான கொப்பரையை தேர்வு செஞ்சு அந்த தரமான கொப்பரையிலேருந்து எண்ணெய் உற்பத்தி பண்ணுறோம். இதில் நாங்கள் வந்து எலுமிச்சம்பழமோ ஏலக்காயோ இல்லை வேறு ஏதோ சொல்கிறாங்க. சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பவுடர் மாதிரி போடுறாங்கிறாங்க, ஏதோ லிக்விட் மாதிரி ஊற்றுறாங்கிறாங்க. அந்த மாதிரி எந்த விஷயமும் நாங்கள் பண்ணுறதில்ல. அது தேவையும் இல்லைங்க. நல்லா தரமான கொப்பரையாக பண்ணிச்சோன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சுத்தமான முறையில் வெறும் தேங்காய் தண்ணி கூட ஊற்றக்கூடாதுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் தண்ணி ஊற்றினா கூட செல்ஃப் லைஃப் குறைஞ்சிருங்க. அதனால் தண்ணியும் கூட நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கு வந்து தண்ணியும் கூட பயன்படுத்த மாட்டோம். நல்லெண்ணெய் உற்பத்திக்கோ கடலெண்ணெய் உற்பத்திக்கு தான் வந்து தண்ணி பயன்படுத்துவோங்க. இந்த லைவாக பதிவுகள் எதுக்கு நம்ம போடுறோம்னா, லைவாக பதிவுகள் போடுறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம உண்மையாக சொல்கிறோமா இல்லை சும்மா ஏதோ ஒன்று எடிட் பண்ணி போடுறோமான்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் நம்ம நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவுகளை போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் சிலர் தான் பார்த்துட்டு இருக்காங்க, சிலர் தான் வந்து பதிவுகளை பார்த்துருக்காங்க. அதனால தான் தொடர்ந்து பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம பதிவுகள் வந்து ஒரு 500க்கும் மேற்பட்ட பதிவுகள் போட்டிருக்கோம். ஆனால் இன்னைக்கு காலையில் ஒரு சகோதரர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நான் தேங்காய் எண்ணெய் ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயிகிட்ட வாங்கிட்டு வந்தேன், அவர்கிட்ட இருப்பு இல்லை, இப்போ வந்து நான் உங்ககிட்ட கேட்டேன். ஆனால் என்னன்னா அது தேடும் போது தேங்காய் எண்ணெய் நல்ல தேங்காய் எண்ணெய் கேட்கும் போது எங்கள் பதிவுகள் பட்டுச்சு. ஏன்னா நம்ம வந்து தொடர்ந்து ஒரு வருஷமாக பதிவுகள் போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னைக்கு தான் ஒருத்தரோட பார்வைக்கு வருது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பதிவுகளை வந்து நம்ம பதிவு செஞ்சுட்டே இருக்கோம். வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா பதிவுகள் போர் அடிக்குதோ இல்லை என்னடா இந்த மாதிரி பதிவுகள் அடிக்கடிக்கு போடுறது வந்து இதாக இருக்கோ அப்படின்னு சொன்னால் நீங்கள் கடந்து போயிருங்க. உங்களுக்கு பதிவு பிடிக்கலன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் நேரத்தை வீணடிக்க வேணாம். ஏன்னா நல்ல உணவுப் பொருட்கள் எப்படி வருது, நம்ம வந்து ஒரு தேங்காயிலேருந்து கொப்பரை எப்படி பண்ணுறோம், அதுக்கு பின்னாடி இருக்கிற வேலைகள், ஒரு தரமான உணவுப் பொருட்களுக்கு பின்னாடி என்னென்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் Snegithi Foods பதிவு பண்ணிருக்கோம். அதை தவிர வேறு எந்த பதிவுகளும் இல்லைங்க. நம்ம ஒரு செக்கு எண்ணெய் உற்பத்தியாக கடலை, எள்ளு, தேங்காய் இதெல்லாம் எப்படி வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அன்னூர் எந்த மாவட்டங்களா? அன்னூர் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டங்க. அன்னூர் வந்து கோயம்புத்தூர் மாவட்டங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 25லேருந்து 30 கிலோமீட்டர் வருங்க அன்னூருங்கிறதுங்க. நன்றிங்க. Snegithi Foods product use பண்ணிக்கிங்க, குவாலிட்டி இருக்குன்னு சொன்னீங்க, நன்றிங்க. அதே மாதிரி நீங்கள் பதிவு பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து தரமான பொருட்களை நியாயமான விலையில கொடுக்குற வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தரமான பொருட்களை யார் ஒருத்தவங்க வந்து ஒரு தரமான பொருளாவோ உத்தரவாதத்தோடவோ அதே மாதிரி சரியான விலையில கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களுமே என்ன சொல்கிறோம்னா கேரண்டி கொடுக்குறதுக்கு என்ன காரணம்னா, உத்தரவாதம் கொடுக்குறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, உத்தரவாதம் கொடுக்கறதே வந்து நாங்கள் தரமாக உற்பத்தி பண்ணணும், தொடர்ந்து தரமாக உற்பத்தி பண்ணணும்னு சொல்லி தான் நாங்கள் உத்தரவாதத்தை வந்து கொடுத்துருக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த விஷயம் நம்மளை வேலை செய்ய வைக்கும். அந்த தரத்துக்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் வேலை செய்ய வைக்கும். ஒருவேளை நாங்கள் நல்ல நிறைய வாடிக்கையாளர் வர்றாங்க, நாங்கள் வந்து விலை ஏற்றி விற்கிறோம், இல்லை தரத்தை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் நீங்கள் வந்து உடனே வந்து எங்ககிட்ட வாங்கவே வேண்டியதில்லை. பழக்கத்துக்காகலாம் வாங்கிடவே வாங்கிடாதீங்க. யார்கிட்டையும் பழக்கத்துக்காக பொருட்களை வாங்காதீங்க. தரத்திற்காகவும் நியாயமான விலைக்காகவும் சரியான சர்வீஸ், சரியான சேவை இருந்தால் மட்டும் பொருட்களை வாங்குங்க. ஏன்னா இது வந்து நாங்கள் எப்பவுமே எங்களுக்குள்ள வச்சிருக்கோம். இது இருந்தால் மட்டும் வாடிக்கையாளர் வந்தால் போதும், இல்லைன்னா வேண்டாங்க. நல்ல பொருளை நியாயமாக பண்ணும்போது நம்ம தைரியமாக பண்ணிட்டு இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணுறது பெரிய விஷயமாவும் சொல்லாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆதரவு கொடுக்குறீங்க. நம்ம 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 வந்து நம்ம இளம் தலைமுறையாகட்டும், இல்லை நமக்கு மூத்தவங்களாகட்டும், நம்மளாகட்டும் ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயத்தில் பயணம் பண்ணணுங்க. அதுக்காக தான் தொடர்ந்து இவ்வளோ சிரமங்களை தாண்டி இந்த நல்ல பொருட்களை பற்றி பதிவுகளை போடுறதும், நல்ல பொருட்களை உற்பத்தி பண்ணுறதும் நமக்கான நம்மளோட பங்கை ஆட்டிட்டு இருக்கோம். நாமளும் ஒரு நம்மளால முடிஞ்ச இந்த சமுதாயத்தில் ஒரு வேலை செய்கிறோம். ஏன்னா நீங்களும் உங்களோட வேலைகளை கண்டிப்பாக செஞ்சுட்டு இருப்பீங்க. நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலையை வந்து சமுதாயத்துக்காக ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அப்படிப்பட்டதான் எல்லாமேங்க. இங்கே யாருமே வந்து உயர்வோ தாழ்வோ கிடையாதுங்க. யாருமே உயர்ந்தவங்களும் இல்லை, தாழ்ந்தவங்களும் இல்லை, எல்லாம் சமமானவர்கள் தான். பூச்சி புழுவிலேருந்து எல்லாருமே சமமானவர்கள். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் உற்பத்தி முடிஞ்சுங்க. நம்ம மற்ற விஷயத்தை விட்டுடலாம். ஏன்னா ஏதோ ஒன்று எண்ணெய் உற்பத்தி போது உங்களுக்கான கண்டென்ட் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து தகவல்களாக பரிமாற வேண்டியதாக இருக்குது. பாருங்க, அடுத்த பேட்சுக்கு எடுத்து வச்சாச்சு. அடுத்த பேட்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு போடுவோம். 1 மணிக்கு சாப்பிட்ற டைமுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பாருங்க அடுத்த பேட்ச் எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கே தெரியும். பாருங்க, எல்லா கொப்பரையும் ஒரே மாதிரி தரமானதாக தான் இருக்குங்க. இதில் ஒன்றும் கூட டேமேஜோ ஒன்றும் கூட தரமற்றதாவோ இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா தேங்காயை பொறுத்த வரைக்கும் சரி ஒரு 20 கிலோக்கு ஒரு அரை கிலோ 1 கிலோ தானே, அதனால என்ன போட்டுடலான்னு சொல்லி போட்டோம்னா அது வந்து நம்ம தேங்காயோட தரத்தை குறைச்சிருங்க. தேங்காய் உங்களுக்கே தெரியுங்க, தேங்காய் சட்னி பண்ணுறாங்க, அதை வந்து குறிப்பிட்ட மாதிரி நேரத்துக்கு தான் வந்து பயன்படுத்த முடியும், சூடுபடுத்தியெல்லாம் பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி தாங்க தேங்காய் எண்ணெயும். ஆனால் நம்ம தரமான தேங்காய் கொப்பரை படுத்தி உற்பத்தி பண்ணி அதுலேருந்து தரமான தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணோம்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் வச்சு பாருங்க. நீங்கள் சாம்பிளுக்கு வச்சே பாருங்க. என்கிட்ட ஒரு பாட்டில் வாங்கி ஒரு 6 மாதம் வச்சிருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு வருஷம் வச்சு பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தரத்தில் கொப்பரை உற்பத்தி பண்ணி, இந்த தரத்தில் ரசாயனம் இல்லாமல் கொப்பரை உற்பத்தி பண்ணி நம்ம உற்பத்தி பண்ணுற தேங்காய் எண்ணெயில் எப்படிங்க தரம் இல்லாமல் இருக்கும்? இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து அனுபவத்தில் சொன்ன விஷயங்க. அனுபவத்தில் சொன்ன விஷயம் வந்து பல ஆயிரம் வருடங்களா அனுபவத்தில் சொல்கிற விஷயங்க. சயின்ஸுங்கிறது நம்ம படிக்கிற விஷயங்க. படிக்கிறதுனா ஆராய்ச்சிங்க. ஆராய்ச்சியில் தெரிஞ்சுக்கிறத விட அனுபவத்தில் நம்ம சொன்ன விஷயம்தான் உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குங்க. அனுபவம் இல்லாத எந்த விஷயமும் ஆராய்ச்சி சயின்ஸ் தாங்க. அது வந்து நீங்கள் நல்ல முன்னோடிகளான doctor BM Hegde, doctor BM ஹெட்ஜை follow பண்ணி பாருங்க. அவரே சொல்லுவார், உங்கள் ப்ரெஷர் எவ்வளோ வேணா இருக்கலாம், உங்கள் சுகர் எவ்வளோ வேணா இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதை வந்து ஒரு ஆவரேஜ்னு சொல்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பிரச்சனைகள் வருது. நிறைய பேர் நோய்க்குள்ளே கொண்டு வந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட வச்சிடுறோம். அதனால நீங்கள் பயப்படாதீங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் நிச்சயம். மருத்துவம் இல்லாமல், மருந்துகள் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வேலைகளை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற நபர்களை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறோம். நீங்கள் மருத்துவரை ஃபாலோ பண்ணுறீங்களா? Doctor BM Hegde, doctor BM Hedge மாதிரி இருக்கிற மருத்துவரை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய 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 மருத்துவத்தில் இருக்கிற உண்மைகள், நம்ம உடலில் இருக்கிற உண்மைகளை பற்றி சொல்லுவாருங்க. இப்போ அடுத்த செக்குக்கு 20 கிலோ எடுத்து வச்சிட்டோம். இதுக்கான விலை கணக்கை நம்ம போட்டுருவோம். விலை கணக்கு போட்டு திங்கக்கிழமையிலேருந்து விலை குறையுங்க. திங்கக்கிழமையிலேருந்து தேங்காய் எண்ணெய் விலை நிச்சயம் குறையுங்க. அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட் ரேட் ரொம்ப குறைஞ்சிருக்கு. ரொம்ப குறையுதுங்க. மார்க்கெட் ரேட் ஒரு 20 ரூபாலேருந்து 30 ரூபா தேங்காய் கொப்பரை குறைஞ்சிருக்கு. அதனால தேங்காய் எண்ணெய் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. நிச்சயமாக குறைக்கிறேங்க. 400 ரூபாய்க்கு தேங்காய் எண்ணெய் விற்றுருக்கோம். ஏன்னா விலை தான் கேட்பீங்க, விலை கேட்பீங்க. நிறைய பேர் ஏன் விலை சொல்ல மாட்டேன்னு சொல்றீங்க. நாங்கள் அப்படியே இல்லைங்க, விலை சொல்லுவோங்க. 400 ரூபாய்க்கு தேங்காய் எண்ணெய் விற்பனை பண்ணிட்டு இருந்தோம். 400 ரூபாய்க்கு தேங்காய் எண்ணெய் விற்பனை பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த விலை குறை வந்து ஒரு 20 ரூபா, 20 ரூபாய்க்கு எங்களுக்கு கொப்பரை இறங்கி இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் 40 ரூபா விலை குறைப்புங்க. இது விலை கணக்கு போட்டு உங்களுக்கு ஒரு பதிவாக போட்டுருவோம். நீங்கள் அந்த விலை கணக்குலையும் செக் பண்ணிக்கலாங்க. உங்கள் நேரத்தை வீணடிக்கிறதா இருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த தகவல் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அடுத்த வாட்டி இந்த பதிவை பார்க்க வேண்டியது இல்லைங்க. நாங்கள் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு மனசில் வந்து நல்லா பதிஞ்சிருச்சுன்னா படிப்பு மாதிரி தாங்க. என்ன பண்ணுறோம், ஒரு உணவு தொழில் என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு ஆயில் பர்சன்டேஜ் என்ன, ஆயில் கண்டென்ட் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் வந்து மறுபடியும் பதிவுகளை பார்க்க வேண்டிய. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர் இருக்காங்க. ஒரு நம்பகமான செக்கு எண்ணெய் உற்பத்தியாளரை தேர்வு செஞ்சு அவரை வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்கள் குடும்பம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஆரோக்கியமாக இருக்கிறது எப்போ தெரியும்னா 20 வருஷம் 30 வருஷம் பயன்படுத்தும் போது தான் தெரியும். இப்போ எண்ணெய் ஆட்டி முடிச்சாச்சுங்க, எடை பார்த்தலாம் 20 கிலோ. இதே மாதிரி இப்போ நீங்கள் வச்சிருக்க பாருங்க, இதே மாதிரி 20 கிலோ தேங்காய் பருப்பில் ஆட்டின எண்ணெய் தாங்க இது. 13,720 வந்திருக்குங்க. 60% என்ன வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை பார்த்துடலாங்க. 13,720 பாத்திரத்தோட. இப்போ எண்ணெய் இப்போ வந்து எண்ணெயை ஊற்றிட்டு மறுபடியும் எம்டி பார்த்தோம்னா தெரிஞ்சிருங்க. காலி ஆகிக்கு அப்புறம் நம்ம பாத்திரத்தை எடை பார்த்தோம்னா தெரிஞ்சிருங்க.
கோகனட் ஆயில் ப்ரைஸ் வந்து இன்னும் கணக்கு போடலைங்க. கணக்கு போட்டு சொல்லிடுவோம், அதனால தான் சொல்கிறேங்க. இப்போ வந்து 400 ரூபாய்க்கு வித்துட்ருக்கோம். திங்கக்கிழமையிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. செவ்வாய்க்கிழமை வெளியூர் வாடிக்கையாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலியமாக, எஸ்டி கொரியர் மூலியமாக அனுப்பி வைப்பாங்க. எஸ்டி கொரியர் அனுப்புறதுக்கு ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணும்போது 1 கிலோ ஆயிருது. ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா கொரியர் செலவு வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இயற்கையான முறையில் ஒரு வாரம் தெளிஞ்சால் தேங்காய் எண்ணெய் கரெக்டாக இருக்குங்க. ஒரு வாரம் இந்த தேங்காய் எண்ணெய் தெளிஞ்சோன்னா கரெக்டாக இருக்குங்க. அதாவது கடலெண்ணெய் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நாட்கள் ஆகுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கடலெண்ணெய். இந்த கடலெண்ணெய் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டி ஊற்றி தெளிஞ்சிட்டு இருக்கு, ஆட்டி ஊற்றி தெளிஞ்சிட்டு இருக்கு, இயற்கையான முறையில் தெளிஞ்சிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 5 நாள் 15 நாள் ஆகுங்க. 15 நாள் ஆனால் தான் கடலெண்ணெய் விலை தெரியுங்க.
13 720 20.
13,700 13,720ங்க, 1,640ங்க. கிட்டத்தட்ட ஒரு 12.80 கிராம் வந்திருக்கு. 12 கிலோ 80 கிராம் வந்திருக்கு. அப்போது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க, 60% இந்த தேங்காய் கொப்பரையிலேருந்து நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம கிடைச்ச எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா 60% எண்ணெய் கிடைக்குதுங்க. நல்ல தரமான தேங்காய் எண்ணெய்ங்க. இதில் வந்து எந்த ஒரு ரசாயனமும் சேர்த்துறதில்ல. ரசாயனத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட ரசாயனத்தை பற்றி கேட்காதீங்க. அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து யார் ஒரு பொருளை விற்றாலும் தன்னோட பொருள் சுத்த சூப்பர்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, யாராக இருந்தாலும் ஒரு சாம்பிளை வாங்கி பயன்படுத்துங்க. சாம்பிள் வாங்கி பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒட்டுக்கா வேணால் வாங்கிக்கோங்க. நீங்கள் எப்போ வாங்கினாலும் எங்கள் பொருட்களுக்கு உத்தரவாதம் தாங்க. கேரண்டியோட தான் நாங்கள் Snegithi Foodsல நாங்கள் உற்பத்தி பண்ணுற பொருட்களை விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, தரமான பொருளை உற்பத்தி பண்ணால் மட்டும்தான் உத்தரவாதம் கொடுக்க முடியுங்க. தரமில்லாத பொருளை உற்பத்தி பண்ணுற யாராலையும் உத்தரவாதத்தை கொடுக்க முடியாதுங்க. Snegithi Foodsல ஒவ்வொரு பொருளும் எந்த பொருள் வாங்கினாலும் உத்தரவாதத்தோட மட்டும்தான் விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருளுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுற எல்லாருக்கும் எங்கள் வாழ்த்துக்களுங்க. நீங்கள் பதிவுகளை போடுங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுறவங்க தயவு செய்து உங்கள் பதிவுகளை போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பதிவு நிறைய நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொருட்களை தேடிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே கிடைக்குது, யார்கிட்ட கிடைக்குது, யார் உற்பத்தி பண்ணான்னு தெரிய மாட்டேங்குது. தெரியாதனால தான் பிரச்சனைங்க. அதனால் நீங்கள் தரமான பொருட்களை உற்பத்தி பண்ணுறவங்க தயவுசெய்து யூடியூப்பில் உங்கள் பதிவுகளை எங்களை மாதிரியே உங்கள் பதிவுகளை போடுங்க. பதிவுகளை போடும்போது நாங்களுமே தெரிஞ்சுக்குவோம். ஒரு உற்பத்தியாளர் சரியாக இருக்காரு, சரியான பதிவுகளை போடுறாருன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய மக்கள் வந்து நல்ல பொருளை தேடிட்டு இருக்காங்க. நம்ம தெரியாமல் இருக்கோம். நம்ம தெரிஞ்சோம்னா நமக்கான வாடிக்கையாளர் வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் தொழில் வந்து வியாபாரத்துக்கு வந்து ஒரு டர்ன் ஓவர் ஆகிறதுக்காக வாடிக்கையாளர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணால் தொடர்ந்து நம்ம நல்ல பொருளை பண்ணலாம், நல்ல பொருளை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணலாங்க. அதனால் ஆரோக்கியமான உணவுப் பொருளை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க. மறுபடியும் அடுத்த பதிவாக உங்களுக்கு இந்த விலை கணக்கை போட்டு செவ்வாய்க்கிழமை வெளியூர் வாடிக்கையாளர் கொரியர் இருக்குங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.